வணக்கம். அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் வந்துள்ளது. operation sindoor என்ற பெயரில் பாகிஸ்தானில் ஒன்பது இடங்களில் பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது இந்திய ராணுவம். ஜஸ்டிஸ் is served, அதாவது நீதி வழங்கப்பட்டுள்ளது, ஜெய்ஹிந்த் என்று அதிகாரப்பூர்வமாக நமது கூடுதல் இயக்குநரகம் பொது தகவல் இந்திய ராணுவத்தின் ஒரு பதிவு இப்போது வந்துள்ளது. எக்ஸ் டாட் காமில் வந்துள்ள அந்த பதிவை யாரும் பார்க்கலாம். இரண்டு மணி முதலே பாகிஸ்தான் ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்து வந்தன என்றாலும் அதை நம்பி மட்டும் பதிவிட முடியாது. காரணம், மிகவும் சென்சிட்டிவான விஷயம் என்பதால் அதை நாம் அப்போது பதிவிட்டிருக்கவில்லை. ஆனால் இப்போது இந்திய ராணுவத்தின் பாகத்தில் இருந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ராய்டர்ஸ் உட்பட உள்ள சர்வதேச ஊடகங்களும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட உள்ள தேசிய ஊடகங்களும் எல்லாம் இதை ரிப்போர்ட் செய்துள்ளன. இன்னும் கூடுதல் விவரங்கள் காலையில் நமக்கு தெரிய வரும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் முசாஃபராபாத், கோட்டல் உள்ளிட்ட மூன்று பகுதிகளில் தாக்குதல் நடந்ததாக கூறுகிறது பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஊடகங்களின் அறிக்கையின்படி மிகவும் கொடிய தாக்குதல் நடந்துள்ளது என்பது தெளிவாகிறது. இந்திய ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்வதை பொறுத்து ஒன்பது இடங்களில் தாக்குதல் நடந்துள்ளது. அதில் மூன்று இடங்களை மட்டுமே பாகிஸ்தான் இப்போது உறுதிப்படுத்துகிறது. எப்படியோ விரைவில் இந்த விஷயத்தில் நமக்கு மேலும் தெளிவு கிடைக்கும். ஒன்று உறுதியாக தெரிகிறது, இந்திய ராணுவம் மீண்டும் ஒரு முறை பாகிஸ்தானுக்கு தண்டனை அளித்துள்ளது. பயங்கரவாதிகளை முக்கியமாக தண்டித்துள்ளது. இதற்கு கொடுக்கப்பட்ட பெயர் operation sindoor என்பதாகும். அந்த பெயருக்கு ஒரு அர்த்தம் உள்ளது. அதாவது ஒரு காரணத்தோடுதான் அந்த பெயர் நல்கப்பட்டுள்ளது அந்த நடவடிக்கைக்கு. ஏனென்றால் நிறைய பெண்களின் சிந்தூரத்தை அழித்த ஒரு தாக்குதலாக இருந்தது பகல்காமில் அந்த மிருகங்கள் அரங்கேற்றிய அந்த தாக்குதல். இந்திய ராணுவம் வெறுமனே ஒரு பெயரை வைத்து செய்த தாக்குதல் அல்ல இது. அதன் பின்னால் இருந்தவர்களை துல்லியமாக இலக்கு வைத்துதான் இந்திய ராணுவம் இந்த வேலையை செய்துள்ளது. ராணுவம் அங்கே operation sindoor என்று பெயரிட காரணம், நிறைய பெண்களின் சிந்தூர் அழிக்கப்பட்டது. அவர்கள் முன்னால் அவர்களின் கணவர்கள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதனால் அவர்களின் சிந்தூரத்தை அழித்த கொடிய மிருகங்களை அழிக்கும் நடவடிக்கையை அதே operation sindoor என்ற பெயரில் நடத்தியுள்ளது இந்திய ராணுவம். தாக்குதல் நடத்திய பின்னர் operation sindoor நீதி வழங்கப்பட்டுள்ளது என்பதாக இந்திய ராணுவத்தின் பதிவு கூறுகிறது. இந்திய ராணுவத்தின் அந்த பதிவே ராணுவமும் இந்திய அரசும் எந்த அளவு அந்த பெண்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டுள்ளார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறது. operation sindoor மூலம் அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டுள்ளது என்ற பொருளில் இருக்கலாம் இந்திய ராணுவத்தின் அந்த பதிவு. அப்படியென்றால் மிகவும் துல்லியமான கணக்கீட்டுடன் கூடிய ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த புல்வாமாவில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு நடந்த பாலகோட் தாக்குதல் போலவும் அல்ல, இன்னும் தெளிவாக தெரியக்கூடிய ஒரு தாக்குதலாகும் இது. கூட்டமாக இருக்கும் பயங்கரவாதிகள் தங்கியிருக்கும் இடங்களில் இந்தியா தாக்கியுள்ளது என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது இன்று ஏழாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அல்லது இரண்டரை மணி இருக்கும். இந்த நேரத்தில் நாம் அந்த செய்தியை கேட்டிருக்கிறோம். இந்தியாவின் சாதாரணமான ஆயுதமற்ற சுற்றுலா பயணிகளை மிருகத்தனமாக கொன்றவர்களின் பின்னால் இருந்தவர்களை இலக்கு வைத்துதான் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அதை உறுதிப்படுத்தியுள்ளது. operation sindoor நடைபெற்றுள்ளது. பயங்கரவாத முகாம்களை இந்தியா தகர்த்தெறிந்துள்ளது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் செய்வதை பொறுத்து நாம் புரிந்து கொள்வது, இந்தியா மிகவும் துல்லியமான திட்டமிடலுடன் இதை நடத்தியுள்ளது. பாகிஸ்தானின் ராணுவ வசதிகளை இந்தியா இலக்கு வைக்கவில்லை என்பது இப்போது தெளிவாகிறது. ஆனால் பயங்கரவாதிகளை துல்லியமாக புரிந்து கொண்டு பயங்கரவாத மையங்களையே இந்தியா இலக்கு வைத்துள்ளது என்பதும் தெளிவாகிறது. பாகிஸ்தான் மூன்று இடங்களில் தாக்குதல் நடந்துள்ளதாக கூறுகிறது. நமது தேசிய ஊடகங்களின் செய்திகள் குறிப்பிடுவதன் அடிப்படையில் ஒன்பது இடங்களுக்கு இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. கூடுதலான விவரங்கள் நாளை காலை தெளிவாகும். எவ்வளவு பெரிய தாக்குதலாக இந்தியா இதை நடத்தியுள்ளது என்பது விரிவாக தெரியவரும். இப்போது பாகிஸ்தான் ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்வதை பொறுத்து மிகவும் கொடிய தாக்குதல் ஒன்று இந்தியாவின் பக்கத்திலிருந்து நடந்துள்ளது என்று புரிந்து கொள்ளலாம். அதன் சில காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அந்த காட்சிகளை பார்த்தால் திகைத்து போவார்கள் எவரும். அதை நாம் இங்கு காட்டவில்லை. காரணம், பாகிஸ்தான் ஊடகம் வெளியிட்ட காட்சியாக இருப்பதால் மட்டும் அதை காட்டவில்லை. அதிர்ச்சியூட்டும் காட்சிகள் வெளியாகின்றன. சர்வதேச ஊடகங்கள் அதை கவர் செய்யும் நேரத்தில் நாம் அதை பற்றி விரிவாக பேசலாம். பாகிஸ்தானின் தூக்கத்தை கெடுக்கும் ஒரு தாக்குதலாக இந்தியா கொடுத்துள்ளது. அனைவரும் நினைத்ததை விட மிகவும் கொடிய தாக்குதல் என்பது காட்சிகளை பார்க்கும்போது புரிகிறது.